ஆண்டவரே, நாங்கள் யாரிடம் போவோம்? இது இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் சகோதர சகோதரிகளே, இந்த நிமிட நற்செய்திக்கு இயேசுவின் நாமத்தில் நான் உங்களை அன்போடு அழைக்கிறேன். ஆண்டவரே, நாங்கள் யாரிடம் போவோம்? நிலைவாழ்வு அளிக்கக்கூடிய வார்த்தைகள் ஆண்டவரிடத்தில் இருக்கிறபடினாலே அந்த வார்த்தையை பேதுரு சொல்லுகிறார். ஏனென்றால் வார்த்தை அங்கே விடுதலை கொடுக்கிறது. என்ன விடுதலை கொடுக்கிறது? நிலைவாழ்வை கொடுக்கிறது. யோவான் நற்செய்தி எட்டாம் அதிகாரம் முப்பத்தி ரெண்டில் வாசிக்கிறோம், உண்மையை அறிவீர்கள், அந்த உண்மையை உங்கள் விடுதலையாக்கும். ஆக நிலை வாழ்வு, முடிவில்லா வாழ்வு, விண்ணக வாழ்வு என்னும் விடுதலையை கொடுப்பது இறை வார்த்தை. ஆகவே நாங்கள் யாரிடத்தில் சொல்வோம் என்று சொன்னார். இரண்டு கொரிந்தியர் மூன்றாம் அதிகாரம் பதினேழில் வாசிக்கிறோம், ஆண்டவரே ஆவியானவர், அவர் எங்கு உண்டோ அங்கே விடுதலை உண்டு. ஆக ஆவியானவர் இருக்கிற இடத்துல விடுதலை உண்டு. அந்த விடுதலையை கொடுப்பவர் பரிசுத்த ஆவியானவர். ஆகவே விடுதலை கொடுக்கிற பரிசுத்த ஆவியானவர் உம்மிடத்தில் வருகிறார், நாங்கள் யாரிடத்தில் போவோம் என்று சொன்னார். யோவான் நற்செய்தி ஆறாம் அதிகாரம் ஐம்பத்தி ஒன்று முதல் ஐம்பத்தி நான்கு வரை வாசிக்கிறோம். என் சதையை தின்று இரத்தத்தை குடித்தால் ஒழிய உங்களுக்குள் உயிர் இல்லை. என் சதையை தின்று இரத்தத்தை குடிப்பவனைத்தான் நான் கடைசி நாள் உயிர்ப்பிப்பேன். அப்போ உயிரை பெறுவதற்கும் உயிர்ப்பிக்க பெறுவதற்கும் வழியாக இருப்பது இயேசு கிறிஸ்துவின் இரத்தமும் சரீரமும். ஆகவே தான் சொன்னார், நாங்கள் யாரிடத்தில் போவோம்? நிலை வாழ்வு தரக்கூடிய, உயிர் தரக்கூடிய, உயிர்ப்பு தரக்கூடிய, வல்லமை தரக்கூடிய எல்லாம் உம்மிடத்திலே இருக்கின்றன. ஆகவே பேதுரு உணர்ந்து சொன்னார், நம்பி சொன்னார், யாரிடத்தில் சொல்வோம் இறைவா? வாழ்வு தரக்கூடிய, நிலை வாழ்வு தரக்கூடிய வார்த்தைகள் உம்மிடத்தில் தானே உள்ளன. நிலை வாழ்வு தரக்கூடிய ஆவியானவர் உம்மிடத்தில் தானே இருக்கிறார். நிலை வாழ்வு தரக்கூடிய சரீரத்தையும் இரத்தத்தையும் உணவாய் கொடுப்பது ஒருவரே என்று சொன்னார். அதே விசுவாசம், அதே நம்பிக்கை நமக்குள் மலரட்டும். நாமும் அறிக்கை செய்வோம், நிலை வாழ்வை பெற்றுக்கொள்வோம். கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.